இறந்து போனதோ அது வெறும் ஒரு கனவான. மிக்க நன்றி.
தோழர்களுக்கு வணக்கம். முறையாக நாம் இப்போது விழாவை துவங்க இருக்கின்றோம். இன்றைய தினம் கடந்த நிகழ்வைப் போலவே நமக்கு மழை வரவேற்பு செய்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்வை குறிப்பாக சாரதா நூற்றாண்டு விழா, ஜனமித்திரன் நூற்றாண்டு விழா, 6 நூல்கள் வெளியீட்டு விழா என தொடர்ச்சியாக நாம் நிகழ்வை நிகழ்த்த இருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு அகில இந்திய முற்போக்கு சமுதாயத்தினுடைய அகில இந்திய தலைவர் லட்சுமி நாராயணன் அவர்கள் இந்த ஆண்டுக்கான தெலுங்கு மொழியில் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல நம் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தை போல ஆந்திராவில் இருக்கக்கூடிய இலக்கிய அமைப்பு PWA அதனுடைய பொதுச் செயலாளர் சிவபிரகாசம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாநில பொதுச் செயலாளர் மருத்துவம் அறம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அதே போல கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாநில தலைவர் எஸ் கங்கா அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். இந்த நிகழ்வில் அகில இந்திய செயலாளராக இருந்து எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய TS Natarajan அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதே போல இந்த நிகழ்ச்சியில் புதுகையில் புதுகையில் பிலிம் சொசைட்டி என்று சொல்லக்கூடிய திரையிடல் நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வந்திருக்கக்கூடிய அருமைமிகு தோழர் எஸ் இளங்கோ அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சக அமைப்பாக சமூகத்தில் முற்போக்கு விஷயங்களை கொண்டு செல்வது, இலக்கியம் மீதான பரிச்சயத்தை மக்களிடம் கொண்டு சென்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்டாலின் சரவணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாவட்ட தலைவர் எழுத்தாளர் அண்டனசூரா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதே போல மாவட்ட பொருளாளர் சோழச்சி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறார். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை வரவேற்பு வழங்க வந்திருக்கக்கூடிய மாநில குழு உறுப்பினர் நல்லாசிரியர் மு. சிவானந்தம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்வில் முதலாவதாக என்னன்னு கேட்டீங்கன்னா குறிப்பாக புரிஞ்சுக்க வேண்டியது, இங்கே வந்து நூல் எல்லா நூலும் 6 நூல்களும் இங்கே விற்பனைக்கு இருக்கிறது. அன்பு கூர்ந்த தோழர்கள் அச்சுக்கூலி தான் கொடுக்குறோம். எனவே அதை விலை கொடுத்து வாங்கும்போது மட்டும்தான் அது சிறப்படையும். எனவே அந்த அச்சுக்கூலியை கொடுத்து நீங்கள் நூல் வாங்க வேண்டும். அந்த அடிப்படையில் வாயில் வந்து நூல் இருக்கிறது. சாரதா நூல் 150 ரூபாய் விலை. அதனுடைய ஒரு நூல் 100 ரூபாய்க்கு இங்கே விற்பனை இருக்கிறது. இப்போ சாத்தூர்ல இருந்தவங்க 10 நூல் வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி தோழர்கள் தொகுப்பாக 5 நூல்களாக இப்போ கோவில் குணா அவர்கள் 5 நூலாக தொகுப்பாக வாங்க இருக்கிறார். எனவே தோழர்கள் முன் வந்து அதையும் செய்ய வேண்டும். அதே போல புதுக்கோட்டை வரலாறு, அண்டனூர் சுரா எழுதிய புதுக்கோட்டை வரலாறு, அதனுடைய விலை 330 ரூபா, இங்கே 300 ரூபாய்க்கு கிடைக்கிறது. அதையும் தோழர்கள் வாங்க வேண்டும். அதே போல அலை கணேசனுடைய 3 கவிதை தொகுப்புகள் 200 ரூபாய்க்கு கிடைக்கிறது. அதையும் தோழர்கள் அன்போடு வாங்க வேண்டும். அதே போல சப்தக்கன்னிகள் 200 ரூபாய் விலை இருக்கிறது. நாவல் துவாரகா சாமிநாதன் எழுதியது, அதை 170 ரூபாய் கொடுக்கிறார்கள். எனவே தோழர்கள் அதை அன்பு கூர்ந்து வாங்குமாறு கேட்டுக்கொண்டு முறைப்படி இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்ற மாநில குழு உறுப்பினர் தோழர் மு. சிவானந்தம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் புதுக்கோட்டை மாவட்ட கிளையின் இந்த மண்ணின் வரலாற்றையும் இந்த மண்ணில் பிறந்து தெலுங்கானா உலகில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஐயா சாரதா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவும் இந்த புதுக்கோட்டை மண்ணின் இதழான ஜனமித்ரன் இதழுக்கும் நூற்றாண்டு, இந்த இந்திய பொதுவுடைமை இயக்கத்திற்கும் இந்த ஆண்டு நூற்றாண்டு, நமது விடுதலை போராட்ட வீரர் ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய பிறந்த நாளும் தொடங்கக்கூடிய இந்த நூற்றாண்டு, இப்படி முதுபெரும் நூற்றாண்டுகள் முப்பெரும் நூற்றாண்டுகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இந்த மண்ணில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் மிக இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வை இன்று இங்கே தொடங்கி இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நமது மதிப்பிற்குரிய மாவட்ட செயலாளர் ஐயா பாலச்சந்திரன் அவர்களை இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அவரை முதற்கண் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்வை காலையிலிருந்தே மாநில செயற்குழுவாக இங்கே மாநில ஆளுமைகள், கலை இலக்கிய பெருமன்றத்தின் ஆளுமைகள் எல்லாம் இந்த புதுக்கோட்டை மண்ணில் தடம் பதித்து இன்று அருமையான செயற்குழு கூட்டம் இங்கே நடைபெற்றிருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய மாநில செயற்குழு உறுப்பினர்கள், கலை இலக்கிய ஆளுமைகள் அனைவரையும் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இந்த முப்பெரும் விழாவிலே தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொடங்கி இருக்கக்கூடிய எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்களை தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே அறிமுக உரை ஆற்ற இருக்கின்ற கவிஞர் சோழச்சி அவர்களையும் தொகுப்புரை தொடர்ந்து வழங்க இருக்கின்ற தோழர் பாலச்சந்திரன் அவர்களையும் மீண்டும் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். காலையில் வந்து இந்த மாநில செயற்குழுவை மிக சிறப்பாக நடத்தி முடித்து இப்போது வாழ்த்துரை வழங்குவதற்காக இங்கே வீற்றிருக்கக்கூடிய எங்களுடைய தேசிய செயலாளர் தோழர் VS Natarajan ஐயா அவர்களை வருக வருக என நான் வரவேற்கின்றேன். புதுகை பிலிம் சொசைட்டியினுடைய நிறுவனராக இருந்து இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய தோழர் எஸ் இளங்கோ அவர்களையும் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். எங்கள் தோழமை நண்பர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் கவிஞர் ஸ்டாலின் சரவணன் அவர்களையும் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். புதுக்கோட்டை மாவட்டத்தின் அறிவாலயமான ஞானாலயம், இந்த ஞானாலய ஐயா அவருடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்களை இந்த விழாவின் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இன்று இங்கே வெளியிட இருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை மாவட்ட வரலாறு என்ற புத்தகத்திலே நமது எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள் ஒரு செய்தி ஒன்றை குறிப்பிட்டிருந்தார்கள். அதை நான் இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த புதுக்கோட்டை மண்ணிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வந்து எல்லாமே அழிந்து விட போகிறது, உங்களுக்கு தேவையான முக்கியமானவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுங்கள் என்று ஒரு அறிவிப்பு வந்தால், நான் புதுக்கோட்டை ஞானாலய நூல்களை பத்திரமாக அதை எடுத்துக்கொண்டு நான் பாதுகாப்பாக ஓடிவிடுவேன் என்று சொன்னார் நமது இன்று புதுக்கோட்டை மாவட்ட வரலாறு என்ற நூலை வெளியிடக்கூடிய நமது புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் அண்டனூர் சுரா அவர்கள். அப்படிப்பட்ட அறிவாலயத்தை இந்த மண்ணில் பாரம்பரியமான வரலாற்று சிறப்புமிக்க நூல்களை எல்லாம் வைத்து நமக்கு தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருந்து இன்று இந்த புதுக்கோட்டை மண்ணின் இதழான ஜனமித்ரன் என்ற இதழை அதனுடைய நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டு காலத்தை மிக சிறப்பாக ஒரு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். ஐயா அவர்கள் இந்த மேடைக்கு வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நான் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக அம்பிகா கல்வி அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளையிலிருந்து நாடு விரும்பும் லட்சிய ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் நல்லாசிரியர் விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளை தான் என்னை முதன் முதலிலே ஒரு நாடு விரும்பும் லட்சிய ஆசிரியராக தேர்வு செய்து எனக்கு விருதளித்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மாநில தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது எங்களுக்கு கிடைத்தது. ஏனென்று சொன்னால் நல்லவர்களை, திறமையானவர்களை, சமூக அக்கறை உள்ளவர்களை, சமூக ஆர்வலர்களை இனம் கண்டு அவர்களை உற்சாகப்படுத்தி உயர்த்துகின்ற அந்த உன்னதமான பணியை செய்திருக்கக்கூடிய திருமதி சந்திரா ரவீந்திரன் அவர்களையும் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இங்கே எங்களுக்கெல்லாம் மிக மிக நாங்கள் சிறுவனாக இருந்தபோதே அறிமுகமானவர் ஐயா சிறுகதை மன்னன் தனுஷ்கோடி ராமசாமி. இவர் மாங்காட்டிலே ஒரு முகாமிலே பேசும்போது நான் பார்த்தேன். ஒரு கதையை அப்படியே சிறுகதைனா எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒருவர் என்ன செய்கிறாரு, அப்படியே நேராக வங்கிக்கு போறாரு. போயிட்டு 1 கோடி ரூபாய் பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றாரு. அப்போ பண்ணும்போது அந்த அக்கௌண்டன்ட் என்ன பண்றாரு, ஒரு பேனாவை கொடுத்து கையெழுத்து போடுங்கன்னு சொல்றாரு அந்த கோடீஸ்வரன்ட்ட. அவரு கையெழுத்தா, ஐயோ எனக்கு இது முடியாது, நீங்க மைய கொடுங்க, நான் கை நாட்டு வைக்கணுங்கிறாரு. அப்போ கை நாட்டு வைக்கணுமா? அவர் இப்படி பாக்குறாரு, உங்களுக்கு 1 கோடி ரூபாய் பணத்தை போடுறீங்களே, கையெழுத்து போட தெரியாதான்னு கேட்கிறாரு. இல்ல, நான் கையெழுத்து போட்டிருந்தேன்னா இந்நேரம் நான் இந்த 1 கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்க முடியாது, நான் ஒரு சர்ச்சில் மணி அடிக்கிற ஆலய மணி அடிக்கிற ஆளாக தான் நான் இருந்திருப்பேன். என்ன பண்ணாங்க, சர்ச்சில் ஒரு சீர்திருத்தம்னு கொண்டு வந்தாங்க. கையெழுத்து போடுபவர் மட்டும்தான் அங்கே பணியாற்றணும், அதனால உங்களுக்கு வேலை இல்லைன்னு என்னை விரட்டி விட்டாங்க. நான் கெட்டவனா மாறிடுவோம்னு நினைச்சு எனக்கு கொடுத்த 500 ரூபா பணத்தை வச்சு நான் இருக்கிற போதைப் பொருள், சீரு, அதாவது பீடி, சுருட்டு, கஞ்சாவிலேருந்து என்னென்ன இருக்கோ அத்தனை வாங்கி வச்சு நம்ம பொடி சாப்பிட்டு அப்படியே கெட்டவனா மாறி அழிஞ்சிருவோம்னு நினைச்சு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு சர்ச்சுக்கு முன்னால வந்து நான் உட்காந்து எடுத்து ஒன்றுன்னா பயன்படுத்த ஆரம்பித்தேன். ஆனால் அந்த சர்ச்சுக்கு வந்த எல்லாருமே வந்துட்டு போகும்போது அந்த பொருள்களை வாங்கிக்கிட்டு அதிகமான தொகையை போட்டாங்க. இவ்வளவு காசை வச்சு என்ன பண்றதுன்னு நினைச்சு ஒரு பழக்கடையை ஆரம்பித்தேன். அப்புறம் பழக்கடையிலேருந்து பல்வேறு கடைகளை ஆரம்பித்தேன். இன்னைக்கு நான் ஒரு கோடீஸ்வரனா வந்துட்டேன். நான் கையெழுத்து மட்டும் போட தெரிஞ்ச ஆளா இருந்திருந்தேன்னா இந்நேரம் நான் மணிதான் அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதை எனக்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னே ஐயா தனுஷ்கோடி ராமசாமி எனக்கு சொன்ன கதை. அவருடைய புதல்வர் டாக்டர் அறம் அவர்கள் இந்த அமைப்பிலே என்னுடைய மாநில பொதுச் செயலாளராக வந்திருக்கிறார். அவருடைய வழிகாட்டலில் புதுக்கோட்டை மாவட்டம் கலை இலக்கிய பெருமன்றம் தோன்றுவதற்கு காரணமாக கருவூலமாக இருந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலே மாநில செயற்குழுவும் தன்னை அவர் எழுத்தாளர் சாரதா அவர்களுடைய நூற்றாண்டும் ஜனமித்திரன் அவருடைய அந்த இதழின் நூற்றாண்டும் இங்கே ஒருங்கே நடைபெறுகிறது. இந்த மாநில மையமே இங்கே வந்து சிறப்பாக வருகை இந்த விழாவை சிறப்பிக்கிறது. ஆகவே இந்த மாநில மையத்திலிருந்து வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை ஆளுமைகளையும் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இந்த விழாவினுடைய மற்றும் ஒரு வரலாற்று சிறப்பு என்ன என்று பாருங்கள். நான் ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு படைப்பாளி சாரதா என்ற புனைபெயர் உள்ள நடராஜன் அவர்களை பற்றி, அவருடைய நூற்றாண்டை பற்றி நாம் இங்கே நடத்துகிறோம். அதை வந்து அவரை வாழ்த்து, அவர் ஒரு விருது பெற்றவரை வாழ்த்த வந்தவர் நம்ம அகில இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சம்மேளனத்தினுடைய தேசிய தலைவர் லட்சுமி நாராயணன். அவர் தன்னுடைய படைப்பில் இப்போ சாகித்ய அகாடமி விருது பெற்றார். இருவரும் ஆளுமைகள், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இனிய தருணம் இந்த புதுக்கோட்டை மண்ணுக்கு கிடைத்திருக்கிறது. பாருங்கள், மல்லிகை பூவை அள்ளி கொடுக்கின்ற போது கொடுக்கின்ற கையும் மணக்கிறது, அதை பெறுகின்ற கையும் மணக்கிறது. அதுபோல் பாராட்டுதலை ஒரு பண்பாடாக ஒரு இந்த பண்பாட்டு பல்கலைக்கழகமான தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இங்கே நடக்கிறது. இந்த நிகழ்விலே பங்கு பெறுகின்ற ஒவ்வொருவரும் நீங்கள் வரலாற்று சிறப்புக்குரியவர்கள். நாம புதுக்கோட்டையில இப்பெல்லாம் இலக்கிய கூடல் என்று ஒரு சந்திப்பை நிகழ்த்த வேண்டும் என்றால் ஆகாயத்தில் இருக்கும் மேகங்களுக்கும் ஆசை வந்து விடுகிறது. நாம் ஆரம்பிக்கிற போது தூறலாக ஆரம்பித்து மழையாக பொழிகிறது. இப்படிப்பட்ட சூழலோடு இன்னும் பார்வையாளர்கள் அதிகம் வருகின்ற நேரத்திலே இந்த விழா இன்னும் மிளிரும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு ஐயா பொன்னீலன் அவர்கள், இந்த பொன்னீலன் சொன்னாலே அவருக்குனே ஒரு என்ன சொல்றது, அவருக்குனே ஒரு ரசிகர் கூட்டம் இந்த புதுக்கோட்டை மண்ணில் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பண்பாட்டு காவலர் ஐயா சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் வருகை தர இருப்பவர். அவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இந்த மூன்று படைப்பாளிகள் இங்கே நூல் படைத்தளித்திருக்கிறார்கள். அந்த நூல் இங்கே வெளியிடப்படுகிறது. முதலாவதாக புதுக்கோட்டை என்ற அந்த நூல், பன்றி நாடு முதல் புதுகை வரை. இது புதுக்கோட்டை வரலாறுங்கிறது மிகப்பெரிய வரலாறு. அதுல எத்தனையோ புதுக்கோட்டை வரலாறுலாம் வந்துருச்சு. இதுல இவர் அண்டனூர் சுரா அணுகி இருக்கிற இந்த விதம் இருக்குது பார்த்தீங்களா, புதுக்கோட்டை வரலாறு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். இந்த புதுக்கோட்டை மாவட்டம் 300 ஆண்டுகளாக ஆங்கிலேயருக்கு அடிமைப்படாத, அந்நியர்களுக்கு அடிமைப்படாத ஒரு மாவட்டமாக இருந்திருக்கிறது. இது எப்படி அந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமா அப்படின்னா அந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு வேறுபட்ட சிறப்புகளை பெற்றிருக்கிறது. மாவட்டம் ஆகிறதுக்கு முன்னாலேயே இது பாராளுமன்ற தொகுதியாக இருந்திருக்கிறது. மாவட்டம் ஆன பிறகு புதுகை பாராளுமன்ற தொகுதியாக இருந்தது. இப்போ பாராளுமன்ற தொகுதி என்ற அந்த தகுதியை இழந்திருக்கிறது. மீண்டும் ஒரு தனி அரசாக விளங்கிய இந்த மண் ஒரு புதுகை பாராளுமன்ற தொகுதியா, அதாவது நாடாளுமன்ற தொகுதியாவது வர வேண்டும் அப்படிங்கிற ஏக்கம் இங்க இருக்கக்கூடிய எல்லோருடையும் இருக்கு. அதை இந்த இலக்கிய உலகம் அதன் வலிமையான கரங்களால் அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு அவருடைய இந்த புதுக்கோட்டை வரலாறு என்ற புத்தகத்தை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய இந்திய பொது உடைமை இயக்கத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் தா. செங்கோடன் அவர்களை வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இந்த நூலை பெறுவதற்காக இங்கே வருகை தர இருக்கக்கூடிய தோழர் சண்முகா பழனியப்பன் அவர்களையும், தோழர் கோ. லட்சுமணன் அவர்களையும், முனைவர் ஆர். மணிமோகன் அவர்களையும், இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தோழர் NR Jeevanandam அவர்களையும், வாழை கு. மணிமொழி அவர்களையும், தோழர் ஜீவாதாசன் அவர்களையும், ஆசிரியர் மாரிமுத்து அவர்களையும், இன்னும் இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய அத்தனை கலை இலக்கிய படைப்பாளிகளையும் ஆளுமைகளையும் நான் வருக வருக என நான் வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக இன்னொரு நூல் துவாரகா சாமிநாதன். இவர் ஒரு வித்தியாசமான புதுமையான நூல்களை மிக அழகாக எழுதி வெளியிடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமை. இவர் கற்பி என்று ஒரு இணையதள அவர் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து ஏராளமான புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த மேடையிலே இன்று துவாரகா சாமிநாதன் அவர்கள் சப்தகன்னிகள் என்ற நூலை இங்கே அவருடைய படைப்பு வெளியிடப்பட இருக்கிறது. அந்த நூலை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய கவிஞர் அஜய்குமார் கோஸ் அவர்களே, கோவில் குணா அவர்களே, மோட்டாம்பட்டி ராசு அவர்களே, முனைவர் சிவகவி காளிதாஸ் அவர்களே, எங்கள் ஆசான் சி. பாலையா ஐயா அவர்களே, கவிஞர் சுந்தரசிகாமணி அவர்களே, இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இந்த விழாவின் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக ஒரு கவிஞர், அவர் எப்போதுமே இந்த கேம்போ பாக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பொருள் வாங்கினாக்கா நீங்கள் பத்தாது, 3 பொருள் 4 பொருள் சேர்த்து வாங்கினீங்கன்னா இன்னும் குறைவுங்கிற மாதிரி அவர் ஏற்கனவே ஒரு 3-4 புத்தகம் ஒரே நேரத்தில் வெளியிட்டார். இங்கே இன்னொரு படைப்பாளி இருக்கார், ஒரே நேரத்தில் 10 புத்தகத்துக்கு குறையாம வெளியிடுவார். அந்த வரிசையில் இவர் இன்னைக்கு ஒரு 3 நூல்களை தொடர்ந்து இங்கே வெளியிடுகிறார். கவிஞர் அல கணேசன் அவர்கள் 3 கவிதை தொகுப்புகள் இங்கே வெளியிடப்பட இருக்கிறது. அதில் இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவர் கவிஞர் பாலசுப்ரமணிய பாரதி ஐயா அவர்களே, பெருமாள்பட்டி அடைக்கலம் அவர்களே, மாநகர செயலாளர் அவர்களே, திருவள்ளுவர் நற்பணி மன்றத்தினுடைய நிறுவனர் ஐயா கண்ணதாசன் அவர்களே, ஆசிரியர் தோழர் மா. தங்கராசு அவர்களே, தோழர் சிவகுமார் நகர தலைவர் அவர்களே, தோழர் பாண்டியராஜன் மாவட்ட குழு உறுப்பினர் அவர்களே, இந்த இத்தனை நூல்களையும் பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இங்கே நன்றி உரை சொல்வதற்காக இந்த 3 பேர் சார்பாகவும் எழுத்தாளர் துவாரகா சாமிநாதன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வு ஒரு இனிய நிகழ்வு, வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. இந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பினை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என நான் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.